தமிழர்களின் பாரம்பரிய கலையான தப்பாட்டம், காளியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், புலியாட்டம் உள்ளிட்ட கலைகள் தற்போது வெகுவாக குறைந்து வருகிறது. பாரம்பரிய கலைஞர்களும் தற்போது வேறு பணிகளுக்கு செல்லுகின்றனர். பாரம்பரிய கலையை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக கலை பண்பாட்டுத்துறை சார்பில் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா என்ற நிகழ்ச்சி விரைவில் நடைபெற உள்ளது. சென்னை, திருச்சி, மதுரை, காஞ்சிபுரம், வேலூர் உள்ளிட்ட 8 இடங்களில் நடைபெற உள்ள இந்த நிகழ்ச்சிக்காக தேர்வுகள் நடைபெறுகின்றன. விழுப்புரம் இசைப்பள்ளியில் இதற்கான தேர்வு நடைபெற்றது. 62 கலைக்குழுக்கள் இதில் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் தேர்வு செய்யப்படுபவர்கள் சங்கமம் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் திறமையை வெளிப்படுத்துவார்கள். இதுகுறித்து இதில் கலந்து கொண்ட கலைஞர் கூறுகையில், இந்த தேர்வு மூலம் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே பயன்பெறுகின்றனர். அனைத்து கலைஞர்களும் பயன்படும் வகையில் தமிழக அரசு நடத்தும் அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் பாரம்பரிய கலைகளுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து பழனியம்மாள். நான் வந்து கிராமிய கலைஞர், கிராமிய பாடகி. திருவிழா என்ற ஒரு நிகழ்ச்சிக்காக நாங்கள் வந்திருக்கோம். இங்க நிறைய பேர் கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடியாட்டம், தப்பாட்டம், எல்லாம் சிலம்பாட்டம், எல்லாருடைய வகையான ஒரு ஆட்டமும் இங்க வந்திருக்காங்க. எல்லாருக்கும் தமிழ்நாடு அரசு வந்து எல்லாருக்குமே இந்த ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா என்ன மாதிரி வளர்ற கலைஞர்கள், இன்னும் வளரக்கூடிய கலைஞர்களும் இது ஒரு ஆர்வமா வந்திருக்காங்க. சின்ன பசங்க எல்லாம் பெரியவர்கள், மூத்த கலைஞர்களும் இருக்காங்க. எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு தரணும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
விழுப்புரம் மாவட்டத்தில் இசை கல்லூரிக்கு ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்காக வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில நாங்கள் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றோம் அப்படின்னா சென்னை சங்கமத்தில் நாங்கள் பங்கேற்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு மூலியமா நாங்கள் நல்ல நிகழ்ச்சி நடத்துவோங்கிற எங்களுக்கு நம்பிக்கை கிடைக்கும்.
பாரம்பரிய கலை அழியாமல் நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் தமிழ் பண்பாட்டு கலை மற்றும் கலைஞர்களை அரசும் பொதுமக்களும் ஊக்கப்படுத்த வேண்டும். டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.